ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன். சிக்கன் 3/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நான் 2 வெங்காயம் போட்டுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் ஸ்மெல்லு வராது. இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் சூட்லேயே வேகட்டும். கொஞ்சம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி உப்பு போட்டுக்கலாம். இப்போ பெரிய சைஸில் 2 தக்காளி போட்டுக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் நான் போட்டுக்கிறேன். நான் 4 கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சூட்லேயே கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம 1/2 லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து பார்க்கலாம். காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
எடுத்து பார்க்கலாம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். சிக்கன் கிரேவி செஞ்சு முடிச்சாச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.